மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்கு கிரக பயிற்சிகள் நான்கு கிரக பயிற்சிகள் என்ன தரப்போகிறது? கடைசி வரைக்கும் ஒரு பீதியிலே வச்சிருப்பீங்கல்ல குருஜி. நான் இல்லைங்க, ஒட்டுமொத்த இன்னைக்கு மீடியா உலகமே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி போயிடுச்சு. என்ன அப்படின்னா, என்ன நடக்க போகுது, நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரில. நம்ம கம்பெனியில் வேலை இருக்குமா இருக்காதா தெரில, நமக்கு இன்க்ரிமெண்ட் வருமா வரலையா தெரில, முதல்ல இந்த இந்த கம்பெனி ஓடுமா அதே தெரில. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு நிச்சயமற்ற தன்மையாகவே இருக்குது. நான் கூட கேட்டேன் சங்கர் என்னன்னா, அந்த கம்பெனியை தான் போனாங்க, இது முதல்ல இருப்பா, நம்ம முதல்ல இருப்போமானே தெரில. இந்த மாதிரி எதுக்குன்னே, அதாவது என்ன நடக்குதுன்னே தெரில. அப்போது நான் நிச்சயமற்ற தன்மையை பற்றி பேசுகிறேன். மனிதர்களுக்கு கிரகங்கள் ரொம்ப தேவைப்படுது. இப்போ எல்லார் வீட்லேயுமே இப்போ இப்படிலாம் வந்தால் அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம டைவர்ஸ் பண்ணிடலாம், ரொம்ப சாதாரணமாகவே என்னமோ காப்பி குடிக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ இப்போ ராசியில் எது இதெல்லாம் பெரிய பெரிய விஷயமோ இதெல்லாம் இருந்தால் உங்களை டெர்மினேட் பண்ணிடுறேன். டெர்மினேஷன்லாம் ரெண்டு மூணு அட்வைசரி லெட்டர் கொடுத்து வார்னிங் லெட்டர் கொடுத்து டெர்மினேட் பண்ணுவாங்கன்னு பேர். காலையில் முடிவெடுத்து சாயந்தரம் டெர்மினேட் பண்ணிடுறாங்க. மத்தியானமே ஹெச்ஆர் கூப்பிட்டு அட்வைஸ் மத்தியானம்லாம் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. ஏய், டெர்மினேஷனுக்கு ஒரு முறை இருக்குப்பா, ஒரு ஒரு மாதமாவது நோட்டீஸ் பீரியட் கொடுங்களா, அதெல்லாம் கிடையாது. நீ ஏற்று பேசிட்ட சாயந்தரமே வெளியே போயிருன்றாங்க. அப்போது வேலை செய்யணுமா ஏற்று பேசணுமா? அதெல்லாம் இல்லை, நீ உன்னை யார் வேலை செய்ய சொன்னா? அப்போ ராசியில் மிதுனத்தில் யார் இருக்கார்? குரு இருக்கார். தனித்து நின்ற குரு என்ன செய்வார்? தனித்து நின்ற குரு உடலை பாழ் செய்வார். யாராவது ஆறு மணிக்கு மேலே வண்டி ஓடாது சார், டெய்லி நமக்கு வந்து சோமபானம் சுறாபானம் கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக நீங்களே ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துங்க. ஏன் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியில் குரு இருந்தால் வயிறு, லிவர், கல்லீரல் பிரச்சனை கண்டிப்பாக உண்டாக்குவார். அது ஒன்று நடக்கும். அடுத்து இந்த குருவோட பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஐந்து பன்னிரெண்டு கூடியவன் ஆட்சி பெறுகிறான். அப்போது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், சொத்தை இழக்கக்கூடிய நிலை, சொத்து கேஸ் போட்டிருக்காங்க, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி சார், சர்வேயர் கூட்டம் தான் அளந்து பார்த்தோம், நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூணு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக இருக்குன்னு தடை போட்டான். மூணு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக இருக்குன்னு சட்டப்படி நிறுத்தினவன்லாம் இருக்கான். முரட்டுத்தனமாக பிளாக் வாங்கினவன்லாம் இருக்கான். எனிவே அந்த சொத்து நான் அனுபவிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், ஏதாவது ஒரு பிராது கொடுக்க வேண்டியது நிறுத்தி வச்சிடுறது, இதெல்லாம் நடக்கும். உட்காந்து பேசினாலே ஒழிய உலகத்தில் எந்த பிரச்சனையும் சரியாது சார். டைவர்ஸ் ஆகட்டும், சொத்து பிரச்சனை ஆகட்டும், வழக்காகட்டும், எல்லாமே நீதிமன்றம் தான் கடைசி. நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட யாரும் கிடையாது. நல்லா புரிந்துக்கோங்க. பேசினாலே சரியாகக்கூடிய பிரச்சனைக்கு எதுக்கு, புரியுதா? அப்போ பேசினா சரியாகும் இந்த சொத்து பிரச்சனை. ஐந்து கோடின்னு பன்னிரெண்டில் போகும்போது நீங்கள் கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போகக்கூடாது. பன்னிரெண்டு என்பது வழக்கு, போலீஸு, ஜெயிலு, இதெல்லாம் தயவு செஞ்சு அதெல்லாம் வேண்டாம். சாட்சிக்காரன் காலில் விழுவுறதுக்கு சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம், சரியா? அப்போ ஐந்து பன்னிரெண்டு கூடியவர் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கர் குருவோட சேர்ந்த சுக்கிரன், சுக்கிரன் சேர்கிறார். சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்த ராசியில் இருக்கும்போது ஏற்கனவே குரு ஏழு கூடியவன், ஒரே லவ்ஸ் தான் இந்த மாதம் ஃபுல்லாக.